ஏ இவன் என்ன மனுஷன் என்னப்பா, எங்கே போனாலும் ஒரு ஒரு சாதாரண ஆள் மாதிரி திரியிறான். இவ்வளவு ஒரு நாட்டோட ஜனாதிபதிராப்பா. அதே ஒரு நாட்டோட ஜனாதிபதியையும் தாண்டி ஒரு முதல் குடிமகன், அதை விட ஒரு பாதுகாப்புன்ற ஒரு பிரச்சனை இருக்கிறாப்பா. அடே இப்போ ஒரு இலங்கையில சாதாரணமாக ஒரு தேர்தலுக்கு வந்துட்டு வீட்டில் குடும்பத்தை வளர்த்து கொண்டு சொத்து பத்துக்களை சேர்த்து கொண்டு நாட்டையும் ப அதில் பாதாளத்துக்குள்ளே தள்ளி கொண்டு கஞ்சா குடு விற்கிறவனை கைக்குள்ளே வச்சுக்கொண்டு ஊரில் நடக்கிற கொலைக்குள்ளே கடத்த சம்பவம் அதை செஞ்சு கொண்டு இருக்கிறவனுக்கு ஒன்றும் வராதப்பா. அது ஜனாதிபதியாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் ஒன்றும் வராதப்பா. ஆனால் நீ என்ன செய்கிறான்னு சொன்னால் வந்து தமிழ் மக்கள் வேணும், சிங்கள மக்களும் வேணும், ஆட்சியை சரியாக கொண்டு போகணும், ஊழல் ஒழிக்கணுமெண்டு அதிரடியாக கை வைக்கக்கூடாத இடத்துல எல்லாம் கை வைக்கிற, பிடிக்கக்கூடாதாக்கள் எல்லாம் பிடிக்கிற, நீ யாரை கேட்டு செய்கிற அதெல்லாம்? நீ உன்னால உன்னால ஏழுமா அது? பத்தாவதுக்கு இந்த கோத்த ராஜபக்சோட ஃபைல தோன்ற, இறுதி யுத்தத்தில் நடந்த பிரச்சனையை தோன்ற, ஊழலை தோன்ற, பத்தாவது கப்பலில் கொண்டு போய் ஆயுத பிரச்சனையை தோன்ற, மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு கிளைக்கிற, வாகனத்தை பறிக்கிற, பத்தாவது இஞ்சால சஜித் ராணியில் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதை ஒன்று சேர்ந்தது எதுக்குன்னு தெரியாம அரசியல்ல ஏன் இருக்கமென்று தெரியாம இந்த மலைய மலையகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அரசாங்கத்தை எதிர்க்கணுமாம். எதுக்குடா எதிர்க்கணும்? நான் சொன்னேன் தானே. அப்போ உனக்கு பாதுகாப்பு இல்லை, உன்னைய போட்டு தள்ள போறாங்க, நீ இப்படி திரிகிற, ஜம்பரையும் அடிச்சு கொண்டு காலையில சின்ன சோட்ஸையும் போட்டுக்கொண்டு வாக்கிங் போறான். ஒரு இடத்துல நின்றாலும் பரவாயில்ல, சுற்றி அரௌண்ட் மூணு கிலோமீட்டருக்கு ராணுவம், போலீஸ்லேருந்து எஸ்டிஎஃப்லேருந்து எல்லாம் பாதுகாப்பு எடுப்பாங்க. ஸ்னைப்பர் ஷூட்டும் நடக்காது. நீ இப்படி தண்டவாள கரையோரம் நடந்துருஞ்சேன்னு சொன்னா ராசா எவனா எங்கேயா சினப்பரை வச்சு தட்டி விட்டான்னு சொன்னா உனக்கு என்ன பிரச்சனை வரும்னு தெரியுமா? ஆ எல்லாத்தையும் தட்டி கேட்குற இவ்வளோ பயம் இல்லா திரிகிறியே. ஆ நாட்டு மக்களுக்கு நீ வேணுமென்று சொல்லி எங்கள் சிங்கள மக்கள் ஆர்ப்பரிக்குது இன்றைக்கு. தமிழரை விடுங்கோ, சிறுபான்மையை விடுங்கோ, பெரும்பான்மை இன்றைக்கு நீ தான் வேணுமென்று சொல்லுது. நீ வந்தப்புறம் நாடு நல்லா இருக்குன்னு சொல்லுது. அரசியல்வாதிகள் மட்டும்தான் நீ வேணாம்ன்றாங்க. அப்போ வெளிநாட்டில் ஜப்பான்லேருந்து சீனாலேருந்து வேணா இறக்கி கொண்டு வந்து வச்சுட்டான்னு சொன்னா உன்னால் என்ன செய்யும்? உன்னைய சுட்டான்னு சொன்னா ஆட்சிக்கு எவ்வளோ போகுது? ராஜபக்ச குடும்பத்திலேருந்து ஒருத்தன் வந்து குந்த போறான், அல்லாட்டி ராணியில் குந்த போறான். குந்திட்டான்னு சொன்னா உன்னை சுட்டவனை வெளியே விட போறான். பொது மன்னிப்பில் வந்துருவான் அவன். இலங்கையில் அதான் என்னடா நடக்குது. அரசியலில் கொலை செய்கிறவனெல்லாம் மரண தண்டனை உள்ள போறான், டக்குண்டு ஒரு ஆட்சி மாறினையோட பொது மன்னிப்பில் வெளியே போறான். ஆனால் உந்த ஆட்சியில தானையா இதெல்லாம் சரியா நடக்குது? ஆ வெளியே வந்தவனுக்கு கூட விசாரணை ஆரம்பிச்சு தோண்ட வலிக்கிறீங்க. ஒருத்தனே நிம்மதியாக இருந்தாண்டே கோத்த ராஜபக்ச அவன் ஆசை ஆசையா கட்டின வீட்டுக்குள்ள போயிட்டு இங்கே நீர்ப்பாசன வைக்க தூக்கி கொடுத்துருக்கு. அப்போ எவ்வளோ கோபம் வரும் கோடிக்கணக்கில் செலவழிக்கிறவனுக்கு. ஆ இதே என்ன தமிழ் சுயேட்சை எம்பி மாற இங்கே வெளிநாட்டில இருந்து கக்கூசு கழுவுறன் அனுப்புற காசுல அங்கே தின்று கொண்டு இருக்கிறது, தின்றதை பார்த்தாம இங்கே இருக்கிறவனை கக்கூசு கழுவுறன்னு சொல்றதுக்கு. ஆ சிங்களவன் உன்னை விடுவாங்களா சும்மா? கொஞ்சம் யோசிச்சு நடையா, உன் உயிர் முக்கியம். இலங்கைக்கு நீ தேவை. இப்படியான ஒரு ஜனாதிபதி இருந்து இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்துன்னு சொன்னா தான் இலங்கை என்ற ஒரு நாட்டை கட்டி எழுப்பலாம்.
அது அடுத்த பக்கம் பார்ப்போம். எங்களுக்கு நடந்த அநீதி நீ எப்படியும் பெற்று தருவான்னு நீ சொல்லியிருக்கிற, அடுத்த பக்கம் பார்ப்போம். நீ பெற்று தராட்டி உனக்கு அடுத்த யாழ்ப்பாண பக்கம் வந்துடாத, கிழக்குலேயே வடக்குலேயே நீ வந்துடாத, ஓட்ஸு கேட்டு ஓமந்தையோட திரும்பி போய் இஞ்சால அங்கால வராத. அப்போ எங்களுக்கு தேவையான நீ பார்த்து பார்த்து செய்யணும். அப்போ எங்களுக்கும் நம்பிக்கை விட்டுற வகையில் ஒரு ஆள் நீ வந்திருக்கிற. இப்போ நாங்கள் புலம்பெயர் தேசத்துலேருந்து நாங்கள் எங்களுக்கு சிங்களவன் சிங்களவன் தாண்டு கத்திட்டு இருப்போம். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை விட்டுற ஒரு ஜனாதிபதி நீ வந்திருக்காலோ. இந்த பேர் மலையகத்தில் இவ்வளவு காலமும் வீடு கொடுக்குறேன் வீடு கொடுக்குறேன் வீடு கொடுக்குறேன்னு சொல்லி ஒருத்தரும் கொடுக்கல. ஏதோ ஒரு விதத்தில் போன தரம் வந்த ஒப்பந்தத்தில் வந்த வீட்டை சரி ஊழல் இல்லாமல் அதை சரியான முறையில் மலமண்டு வேலை திட்டங்களை முடிச்சு அந்த மக்கள்கிட்ட இன்றைக்கு ஒப்படைச்சிருக்கா பாரு. ஆ அந்த ஒப்படைச்சதை கூட போட்டியிலையும் போனாமலே இந்த மலையை எம்பி மாற நீ கத்த விட்டுருக்கா பாரு. நீ சும்மா இருக்கிறியா ஐயா? நாட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனையை செய்யற நீ, இப்படி நடமாடி திரியிறையா? உன்னை ஏதாவது செய்துட்டா நீ என்ன செய்வ? ஆ எவ்வளவு அபிவிருத்தி திட்டங்களை கொண்டுற, வடக்கு கிழக்கு மக்கள் எங்களுக்கு முக்கியம் என்று அங்கே இருக்கிற பொக்கிஷங்களை வெளி உலகுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி எவ்வளவு நீ பாடுபடுற. அப்ப தமிழனுக்குள்ளே உனக்கு எதிரி இருக்குமில்ல, என்னையா நீ என்ன விளையாடுறியா இல்லைன்னு நினைக்கிறியா? அதானே நீ இன மத பேதமின்றி எல்லாரும் ஒற்றுமை செயற்படுற, நீ யாருக்கு பயப்பட போற? ஆனா கவனம் ஐயா, இப்படி திரிகிறது உன்னை சும்மா விட மாட்டாங்க. நீ நினைச்சு கொண்டிருக்கிற ஆயுதம் எதுவும் நடக்கலைன்னு சொல்லி இப்படித்தான் மைத்திரி என்ற ஒருத்தன் வந்து இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடந்தது எதுவுமே கண்டுக்காம அவன் பாட்டுக்கு இருந்தான். நீ அதையும் தோன்றா ஐயா, அதெல்லாம் முக்கிய பெரிய புள்ளிகள், கையை வைக்க போற, கவனமாயிரு, இப்படியெல்லாம் தெரியாத மக்கள் உன்னைய நல்லவன் ஏற்றுக்கொண்டாங்க. கவனமாயிருந்து இன்னொரு பத்து வருஷத்துக்கு சரி இருந்து இந்த நாட்டை கொஞ்சம் சீரமைச்சு கொடுத்துட்டு போ. என்னன்னு சொன்னா நீங்க சிங்களவர்கள் தமிழருக்கான எந்த விடுதலையும் நீங்கள் எப்பவுமே தீர்வு தரப்போறல. அப்படி தர முன் வந்தாலும் வடக்கு கிழக்கு வாழ்ற முஸ்லீம்கள் எங்களுக்கு விட போறல. அதான் இப்ப நடந்து கொண்டு இருக்குது. ஸோ அதால நீ இருக்கிறப்போ இந்த நாடுகளை வந்து கொஞ்சம் சரி செய்து இங்க இருக்கிற ஊழல்வாதிகள் எல்லாம் ஜெயிலில் போட்டு மரண தண்டனை கொடுக்குறியா, ஆயுள் தண்டனை கொடுக்குறியா, வெளியே வராத அளவுக்கு சட்டங்களை மாற்றி அமைச்சு எழுதிட்டு போய்யா. அது வரைக்கும் நீ கவனமா இருக்கணும்னு சொல்லி என் ஆசை.